டீம் ஹீரோயின் பேரு என்ன?
ஸ்ரீவித்யா.
ஏ மறந்துட்டீங்களா?
ஸ்ரீ வித்யாவா?
ஹீரோயின் ஸ்ரீவித்யா எல்லாருக்கும்
இல்ல இல்ல, என்ன காரணம்னா நான் பெண்கள் என் வாயில அம்மா அந்த மாதிரி வளர்த்துட்டாங்க, அதனால தான்.
நான் பேர் தானே கேட்டேன்.
அதான் அதான்
ஸ்ரீவித்யா ஹீரோயினுக்கும் என்னோட வாழ்த்துக்கள். யார் அது சொல்லுங்க, பேரு சொல்லுங்க, நான் வந்து கேக்குறேன்.
நிறைய பேர் சொல்றாங்களா, நிறைய பேர் வந்து அவாய்ட் பண்றாங்களாம்.
ஏன் வைனா என்ன கேட்கவே இல்லைங்க. நான் இருந்தேன், என் பக்கம் குவீன்சி இருந்தாங்க. என்ன அப்படியே ஜம்ப் பண்ணிட்டு குவீன்சிய கேட்டாங்க. குவீன்சி ஓகே சொல்லியாச்சு. நீங்க தான் வந்து அப்படி நினைக்கிறீங்க. கேட்ட உடனே ஓகே சொல்லியாச்சு, நடிக்கிறாங்க உங்க கூட.
அவருக்கு எல்லாருமே ஓகே. அடுத்த படத்துல அப்ப நீங்க
கரெக்டா?
கரெக்ட்.
ஹீரோயினா நடிப்பீங்க அவர் கூட அடுத்த படத்துல
நான் அண்ணேன்னு சொல்லிட்டேன்.
ஆமா நடிப்பாரு.
ஹீரோயின் தானே?
சரி, ஓகே ஓகே டன்.
இப்பவாச்சும் தெரியுதாங்க, எல்லா தாய் குலங்களும் என்ன அண்ணான்னு தான் சொல்றாங்க. ஒரு மாலை போட்டதுக்கு என்ன அப்படி வச்சு செஞ்சிட்டீங்களே, இன்னொரு தடவை அண்ணா சொல்லுமா.
கூல் அண்ணன் அண்ணன் அண்ணன்
ஆ.
சரி, நீங்க பேசுங்க டாக்டர் சார்.
வாங்க வாங்க.